அதாவது பொய்யை வந்து ரெண்டு வகையாக பிரிப்போம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க சரிபார்க்கக்கூடிய பொய், இன்னொன்று வந்து சரியே பார்க்க முடியாத பொய். சிலது வந்து ஒரு உண்மைகளின் அடிப்படைகளில் ஒரு பொய் திரிபுகளை வந்து செய்கிற ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்து உங்களுக்கு எங்கே தேடினாலும் கிடைக்காது, ஆனால் அது ஒரு வரலாற்று போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கக்கூடியது. இந்த ஆய்வுகளில் நீங்கள் வந்து அதை எப்படி ரெண்டுமே பிரித்து பார்த்து இதை வகைமைப்படுத்தி இதுக்கு நம்ம விளக்கமே சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்கு எப்படி அப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படிங்கிறது?
அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயந்தான். அது பெரியார் சொன்ன மாதிரி அந்த பொய் ஏன் அப்படி சொல்கிறான் அப்படின்னா, பெரியார் சொன்னதான், மானமுள்ள ஒருத்தனோட போராடலாம், மானங்கட்ட 1000 பேரோட போராட முடியாது அப்படின்றக்கு அர்த்தம்தான் அது. நீங்கள் பதில் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த பொய் எல்லாமே சொல்லப்படுது. ஏன்னா அவனுக்கு தெரியும் அது பொய்ன்னு. நான் பொதுவாக வந்து ஆய்வாளர்கள் தான் இந்த மாதிரியான பொய்யை சொல்லுவாங்க, அல்லது வந்து பிஜேபி எலிமெண்ட்டுக்கு பிறகு தான் இந்த மாதிரியான பொய்கள்லாம் அதிகமாக பரவ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு இல்லை, எல்லா காலகட்டத்திலையும் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. மணியரசன் எழுதுனதுலேயே நிறையா பொய் இருக்குது. அதனால் பிஜேபி தான் இப்படி சொல்லுன்னு சொல்ல முடியாது. திராவிட இயக்கத்தின் மீது வன்மத்தை கக்குவதற்காக அவர்கள் தங்களுடைய கற்பனைகளை பொய்களாக, பொய் வரலாறுகளாக மாற்றுவதற்கு நினைக்கிறார்கள். அண்ணாவை பார்த்து வந்து பெரியாரே பொறாமப்பட்டார் அப்படின்றதெல்லாம் மணியரசனுடைய ஒரு பொய்களில் ஒன்று. ஆனால் இது எல்லாத்தையுமே நம்ம கடந்து தான் வரணும். பெரியாரை நோக்கியும் அண்ணாவை நோக்கியும் கலைஞரை நோக்கியும் வைக்கப்பட்ட பொய்கள் எல்லாத்தையுமே வந்து நாம் கடந்து வரணும் அப்படின்னா நம்முடைய தொடர்ச்சியான படிப்புகளின் மூலமாகத்தான் இதை வந்து இது பண்ண முடியும். சில ஆட்கள், நம்ம ஆட்களே வந்து ஒரு பொய்யான தகவல் வருது அப்படின்னா அதை நம்ம ஆட்களே நம்பிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றியான ஒரு படிப்பு இல்லைன்றதனுடைய விளைவு தான். ஒருவேளை இருக்குமோ, ஐயா இப்படி பேசியிருப்பாரோ, அல்லது திமுக இதை செஞ்சுருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நம்ம ஆட்களுக்கே வருது. அதனால் தொடர்ச்சியான படிப்பின் மூலமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னா அந்த பொய்யை வந்து நிராகரிக்கக்கூடிய மன வலிமை அப்படின்றது வந்து நம்மளுக்கு இருக்கணும். அதுதான் உண்மை. அது இன்னொன்று, எவ்வளோ வலிமையான பொய்யும் சின்ன உண்மை வந்து உடைச்சிரும். அந்த சிறு உண்மையை தேடுறது தான் வந்து அறிவு அப்படின்றது, ஆய்வு அப்படின்றது வந்து இதுதான்.
போகிற போக்கில் ஆய்வேடுகளாக இப்போ நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி டிஜிட்டல் ஏஜில் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு நிறைய டிஜிட்டலாகவே நிறைய விஷயங்களை வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் மாதிரியே ஒரு சூடோவாக கொண்டு வந்து விட்டு அதையும் பல்கலைக்கழகங்களில் ஆய்வுகளாகவும் இது பண்ணுறாங்க. இப்போ பேராசிரியர் நாகசாமி மாதிரியான ஆட்கள் திருக்குறளும் சனாதனமும் ஒன்று அப்படிங்கிறக்கூடிய ஆய்வுகளாக கொடுக்கும் பொழுது எஜுகேஷனாக அது வரும்பொழுது அதை எப்படி எதிர்கொள்கிறது?
பொதுவாக பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், ஆசிரியர்கள் எல்லாருமே எவ்வளோ கோளாறாக ஆயிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களும் பல்கலைக்கழகங்களை நிர்வகிக்கின்ற வேந்தரும் என்ன மாதிரியான அறிவோடு இருக்காங்க அப்படின்றதனுடைய விளைவு தான் இது எல்லாமே. ஆய்வுகள், ஆய்வு பட்டங்கள், ஆய்வேடுகள் இது எல்லாமே இந்த கோளாறுகளோடு தான் அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து நீங்கள் ஆய்வு மாணவர்களுக்கு இல்லை, பேராசிரியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு நீங்கள் முதல்ல வந்து பயிற்சி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து படித்து அந்த வேலைக்கு போன உடனேயுமே வந்து பேராசிரியர்கள் பல பேர் வந்து படிக்கிறதை நிறுத்திடுறாங்க. பல ஆய்வேடுகள் எப்படி தயாராகிறது அப்படின்றது வந்து அரசு சார்ட்டை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இந்த ஆய்வேடுகள் எல்லாத்தையுமே வந்து எழுதுறதுக்குன்னே ஒரு ஆள் வச்செல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைக்கி பிஹெச்டி தீசிஸ், எம்ஃபில் தீசிஸாக மாறிக்கொண்டு இருக்கிறது. நீங்கள் வந்து அன்றைக்கி வந்து கைலாசபதியும் சிவத்தம்பியும் எழுதின வரலாற்றறிதல் நூல்களை வந்து இன்றைக்கி நீங்கள் மேற்கோள் காட்டுகிற எந்த புத்தகத்தையும் அவங்க எவிடன்ஸாகவே ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஆய்வேடுகள் தான் இன்றைக்கி வந்து அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறது. அதனால தான் ஆய்வு மாணவர்களை விட பேராசிரியர்களுக்கு நாம் பயிற்சி தர வேண்டியது இருக்கிறது, துணைவேந்தர்களுக்கு பயிற்சி தர வேண்டியது இருக்கிறது, வேந்தர்களை விரட்ட வேண்டியதாக இருக்கிறது.
1925 தான் திராவிடர் கழகம் வந்து சுயமரியாதை இயக்கம் வந்து உருவாக்கப்படுது. அதுதான் திராவிடர் இயக்கத்தினுடைய ஒரு முன்னோட்டமும் கூட. அதே காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட RSS அமைப்பு, அதனுடைய அரசியல் கட்சியாக பரிணமித்த ஜனசங்கம், அதிலிருந்து வந்த பிஜேபியாக இருக்கட்டும், அவங்களுடைய அடுத்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படிங்கன்னா படிப்படியாக வந்து அரசனுடைய உயர் பதவிகளில் அந்த சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட மக்கள் விரோதம் அப்படின்ட்டு கூட சொல்லலாம், பொதுமக்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டவர்களை அரசனுடைய உயர் பொறுப்புகளில் அமர்த்திட்டு அதன் ஊடே வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய அரசியல் கட்சிகளினுடைய ஆட்சிகளை தொந்தரவு பண்ணுறதா இருக்கட்டும், இன்று வரை அதை நம்ம அனுபவிச்சுட்டு வரோம். அந்த மாதிரி இங்கே வந்து மக்கள் நலன் மட்டுமே, சமூக நலன் மட்டுமே அடிப்படையாக கொண்ட இந்த திராவிட இயக்க சித்தாந்தத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இளைஞர்களுக்கோ அல்லது மாணவர்களுக்கோ இங்கே வந்து நம்ம அரசனுடைய பணிகளில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு உருவாகும் பட்சத்தில், முன்னுரிமை கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் மேற்கொண்டு வந்து இந்த இயக்கத்தினுடைய செல்வாக்கோ அல்லது கொள்கையோ அல்லது திட்டங்களோ வந்து விரிவாக மக்கள்கிட்ட சென்றடைகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து எப்படி வந்து கொண்டு போகிறது அப்படின்ட்டு.
பொதுவாக இங்கே வந்து திராவிட இயக்கத்தினுடைய 50 ஆண்டுகள்ன்றது ஒரே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி அப்படின்றதனுடைய தொடர்ச்சியாக இல்லை. இங்கே திராவிட இயக்கத்தில் அரசியல் பிளவுகள் ஏற்பட்டதன் காரணமாக அந்த அரசியல் பிளவில் இன்னொரு இயக்கத்தினுடைய தலைமை பார்ப்பன தலைமையாகவும் அரசியலற்ற ஒரு தலைமையாகவும் இருந்த காலகட்டத்தினால் இதை முழுமையாக 50 ஆண்டுகளையும் முழுக்க திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி என்று நாம் சொல்லிவிட முடியாது. அதேபோல் திராவிட இயக்க சித்தாந்தங்கள் கொண்டவர்கள் மட்டுமே அரசியலில் அல்லது வந்து நிர்வாகத்தில் அங்கம் வகிக்கின்ற நிலைமை அப்படின்றது வந்து நிர்வாக ரீதியாக சாத்தியமில்லை. இன்னொன்று, மிக மிக ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகம் முழுமையாக விடுதலை அடைந்து வரும்போது நாம் ஒரு அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசாகத்தான் அதை நடத்த முடியும். கல்வி, வேலைவாய்ப்பு ஆகிய இரண்டிலும் கிட்டத்தட்ட யாரெல்லாம் வர முடியவில்லையோ அவர்கள் அனைவரையும் கொண்டு வந்து ஒரு உச்சத்தில் கொண்டு வந்து உட்கார வைப்பது அப்படி என்பது தான் சமூக நீதி தத்துவத்தினுடைய மிக முக்கியமான அடையாளம். அந்த அடையாளத்தின் அடிப்படையில் நாம் மக்கள் அனைவரையும் சதவிகிதத்தின் அடிப்படையில், வகுப்பு உரிமையின் அடிப்படையில் நாம் இந்த இடஒதுக்கீட்டு உரிமையை காப்பாற்றி கொண்டு வருகின்றோம். இடஒதுக்கீட்டு உரிமையை காப்பாற்றுவது தான் நம்முடைய அரசியல் சித்தாந்தத்தினுடைய வெற்றி என்று கருதுகிறேன். ஒரு இயக்கம் சார்ந்தவர்களை மட்டுமே அரசு பொறுப்பில் அமர்த்துவது என்பது ஒற்றைத்தன்மை கொண்டதாக ஒரு அரசாங்கத்தை மாற்றுவதற்கு சமம். அந்த ஒற்றைத்தன்மை கொண்ட அரசாங்கத்தை நாம் நம்ம நடத்தினோம் என்று சொன்னால் நம்மிடமிருந்து கைப்பற்றுகின்ற ஒருவனும் அதேபோல் நடத்தி மிக மோசமான ஒரு காலகட்டத்தை உருவாக்கிவிடக்கூடாது. எனவே திராவிட சமுதாயம் வெற்றி பெறுவதற்காக இயக்கம் நடத்திய தந்தை பெரியார் அதை அரசியல் வடிவமாக அல்லது அரசு இயலாக நாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் திராவிட சமுதாயத்தைச் சேர்ந்த அனைவரும் பங்கெடுக்கக்கூடிய ஒரு அரசாக அரசியல் வெற்றி என்பது அமையும். எனவே ஒரு பொதுவான அரசாங்கத்தை அமைப்பது தான் நமக்கு சரியானது. RSS தன்னுடைய ஆட்களை மத்திய அல்லது ஒன்றிய பணிகளில் நிரப்புகிறார்கள் என்று சொன்னால் அது அவர்களுடைய ஒரு பச்சை பாசிசத்தினுடைய வடிவமாகத்தான் அதை செய்கிறார்கள். பாசிசம் என்பது எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை நாம் எதிர்க்க வேண்டும். பாசிசத்தின் அடிப்படையில் நாம் ஒரு திராவிட அரசை உருவாக்குவதற்கு நினைக்கவில்லை.
நம்முடைய அமைப்பு அல்லது நம்முடைய அரசு என்பது ஒரு ஜனநாயக பூர்வமான திராவிட அரசாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு பாசிச திராவிட அரசு அல்ல என்ற புரிதல் நம்மளுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய பேர் அருண். நான் டெல்லி அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆய்வு மாணவன் வரலாற்றுத்துறையில். இயக்கத்தை வந்து இயக்கத்துடைய வரலாறை கருத்தியலை மக்களிடம் பரப்புதல் அப்படிங்கிற வர்றப்போ திரைப்படங்கள் குறிப்பாக திராவிட இயக்கத்துக்கும் திரைத்துறைக்குமான வரலாறுங்கிறது ரொம்ப ஒரு நீண்ட முக்கியமான வரலாறு. ஆனால் வரலாறு சார்ந்த அந்த படங்கள் எடுக்கிறதுன்னு இருக்குதுல்ல, பெரியாரை பற்றி ஒரு நல்ல திரைப்படம் வந்துருக்குது. ஆனால் வேறு தலைவர்களை பற்றின படங்கள் இருக்குதுல்ல, வேறு இயக்கங்கள் பற்றி, அண்ணாவை பற்றியோ இல்லை வேறு முக்கியமான இணை தலைவர்களை பற்றியோ படங்கள் இன்னுமே அதை பற்றியான முன்னெடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறதுல ஒரு குறைபாடு இருக்குது. ஆனால் படங்கள் மட்டும் இல்லை, இவ்வளோ நீண்ட ஒரு அரசதிகாரத்துக்கிட்ட போன பிற்பாடுமே கூட ஆய்வுகளுமே கூட, நேற்று சலபதி திரும்பி சொன்ன மாதிரி எஸ் ராமநாதை பற்றின ஒரு முழுமையான வரலாறு இல்லை, பல தலைவர்களை பற்றி வரலாற்று நூல்கள் இன்னும் வாழ்க்கை வரலாறு நூல்கள் எழுதப்படாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏதோ ஒரு வகையில் அந்த அறிவு உற்பத்தின்னு இருக்குதுல்ல, அதில் ஏதோ ஒரு வகையில் அண்ணா அதிமுகவும் ஒரு ஒரு அவங்க ஒரு அரசியலற்ற அரசியலோடு நடத்தி கொண்டிருந்தாலுமே கூட இவ்வளோ ஒரு காலத்தில் ஆட்சி அதிகார பங்கு இருந்தும் கூட அறிவு உற்பத்தியில் நம்ம வரலாற்றை எழுதுதலும் அதை மக்களுக்கு வெகுஜனப்படுத்துவதிலும் கூட ஒரு பின்தங்கல் நடந்துருது அப்படிங்கிறத நாம் எப்படி நாம் இனி சரி செய்ய போகிறோம் ஒரு இயக்கத்தை? ஏன்னா நமக்கு வந்துட்டு அரசியல் அதிகாரத்தை தாண்டி இயக்கம், இன்னைக்கு நாடு இருக்கக்கூடிய நிலைமை, அதில் நம்ம ஒரு பொசிஷன் எடுத்திருக்கோம், அதுக்கு திராவிட இயக்கத்துடைய ஒரு நீட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ நாம் எப்படி வந்து ஒரு உரையாடல், அதிகாரத்தில் இருக்கிறவங்க கூட எப்படி உரையாடல் நடத்துறது, ஒரு கருத்தியல் தளத்தில் இருக்கக்கூடிய நாம, அறிவு தளத்தில் இருக்கக்கூடிய நாம அதிகாரத்தில் இருக்கிறவரோடு எப்படி உரையாடல் நடத்துவது, அது சாத்தியம் தானா, ப்ராக்டிக்கலி பாசிபிளா? இது ஒரு சின்ன கேள்வி. ரெண்டாவது ஒரு இதுதான், வரலாற்று புத்தகங்கள் குறிப்பாக எழுதுகிறப்போ இண்டிவிஜுவல் கிளாஷஸ் இருக்குல்ல, பர்சனாலிட்டிஸுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈகோ கிளாஷஸ் அப்படிங்கிறது வரலாற்று ஆளுமைகளுக்குள்ள நடக்கக்கூடியது ஒன்று, ஐடியாலஜிக்கல் கிளாஷஸும் நடக்கிறது ஒன்று. திராவிட இயக்க வரலாறு எழுதுகிறப்போ ரெண்டும் மங்கிற தன்மையை பார்க்க முடியுது, பிளவுகள் ஏற்படுறப்போ. இதை எப்படி ஒரு வரலாற்று ஆய்வாளராக நீங்கள் எப்படி கையாளுறீங்க? குறிப்பாக EVK Sampath வந்து தமிழ் தேசிய கட்சி ஆரம்பித்தார். தமிழ் தேசியம்ங்கிற ஒரு ஐடியாலஜி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுக்குள்ளே அப்புறம் நகருது திராவிடத்திலிருந்து. ஆனால் அவருக்கும் வேற ஒரு பர்சனல் முரண்பாடு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வேற சில புத்தகங்களில் இடம்பெறுது. அப்போ இந்த personal clash, ideological clash, இதை ஒரு ஆய்வாளனாக நம்ம எப்படி கையாண்டு எப்படி ரெண்டையும் சேர்த்து சரிப்படுத்தி பார்க்க முடியுது?
பொதுவாக திராவிட இயக்கத்தினுடைய பிளவுகள் அப்படின்றது வந்து 1970க்கு முன்னாடி இருந்த பிளவுகள் வந்து கொள்கை சார்ந்த பிளவுகளாக இருந்துச்சு.
ஐடியாலஜிக்கல் கிளாஷ் அப்படின்றது வந்து பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் நடந்தது அல்லது வந்து அடுத்து சம்பத்துக்கு நடந்தது அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு கொள்கை சார்ந்த முரண்களினுடைய தொடர்ச்சியாக தான் இருந்துச்சு. அதை வந்து நம்ம வந்து கொள்கை பூர்வமாக தான் அதை பார்க்க முடியும். ரெண்டு பேருக்குமான ஈகோ கிளாஷாக வந்து பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் அப்படின்றத வந்து பார்க்க முடியாது. அதேபோல் பெரியார் அண்ணாவுக்கும் சம்பத்துக்கும் நடந்தது கூட ஈகோ கிளாஷ் அல்ல. இரண்டு பேருக்கும் வந்து அரசியலில் அரசியல் சார்புள்ளவர்கள் அல்லது திரைத்துறை பிரபலங்களை வந்து கட்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அப்படின்ற ஒரு தன்மையோடு தான் அண்ணாவுக்கும் சம்பத்துக்குமான முரண்பாடுன்றது இருந்தது. பெரியாரை விட்டு விலகி வந்தாலும் அண்ணா வந்து பெரியாரை எந்த விதத்திலும் விட்டு கொடுத்து பேசியதில்லை. அவர் நடத்திய முதல் கூட்டத்திலேயே இது திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்து வந்திருக்கிறோமே தவிர திராவிடர் கழகத்தின் கொள்கைக்கு முரண்பட்டு வரவில்லை, இது ரெண்டுமே ஒட்டுமாஞ்செடி தான் என்ற அடிப்படையில் தான் அவர் அதை சொன்னார். இந்த பிளவு என்பதை கட்சிக்கு நான் தலைவர் அல்ல, தந்தை பெரியாருக்காக நாற்காலி காத்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு பொதுச் செயலாளர் என்கின்ற பொறுப்பில் தான் இருந்தார். 1957க்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வெற்றி, அதன் பிறகு பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சரானது. பெருந்தலைவர் காமராஜரினுடைய ஆட்சி என்பது தமிழருடைய ஆட்சியாக அமையும் என்கின்ற பெரியாரினுடைய நம்பிக்கை, இது 1962 ஒரு அரசியல் ரீதியான பிளவாக திராவிடர் கழகத்துக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் இருக்கிறது. ஆனால் 1967 திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வெற்றி என்பது 18 ஆண்டு கால பிளவு என்பதை ஒரே நேரத்தில் ஒரே நாளில் அந்த பிளவு என்பதை முறித்து விட்டது. வரலாற்றில் எந்த இடத்திலும் இப்படி ஒன்று நடந்திருக்குமா என்று சொன்னால் இருக்காது. 18 ஆண்டுகள் பெரியாரை விமர்சித்து பெரியாரும் திராவிடர் கழகமும் ஒரு பக்கமும் திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணாவும் இன்னொரு பக்கமுமாக இருந்த காலகட்டத்தில் 67 வெற்றி பெற்றவுடன் அன்றைய தினமே போய் திருச்சியில் தந்தை பெரியார் அவர்களை அண்ணா அவர்கள் பார்க்கிறார். இது நடக்கவே சாத்தியமில்லாத ஒரு காட்சி. அப்போ பெரியார் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து என்னையை பார்த்தாரு, பார்த்தப்ப வந்து உங்களுக்கு எப்படியா இருந்துச்சுன்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப வெக்கமாக இருந்தது அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கார். இதுதான் தலைமைத்துவத்தினுடைய அடையாளமாக நாம் பார்க்க வேண்டியது. அது ஒரு இந்த சம்பவம் நடந்து ஒரு மாதம் கழித்து மயிலை நாதன் என்கின்ற ஒரு பத்திரிகையாளர் அந்த காலத்தில் இருந்தார். அவர் பெரியார் திடலில் இருந்த பெரியாரை வந்து பார்க்குறாரு. என்னையா நீங்கள் வந்து அண்ணாதுரை உங்களை வந்து பார்த்துட்டாரு, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பெரியார் சொல்கிறாரு, நீங்கள் அதை பார்த்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தது சரிதான், அதுதான் அரசியலில் வந்து சரியான நிலைப்பாடாக இருக்க முடியும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது தான் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே பெரியார் வந்து நீ சொன்னதை அப்படி எழுதி கொடு அப்படின்னு கேட்குறாரு. அவர் எழுதி கொடுக்குறாரு. எழுதி கொடுத்த பிறகு மயிலை நாதன் கேட்குறாரு, ஒருவேளை அண்ணா வந்து உங்களை பார்க்கலைன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பெரியார் சொல்கிறாரு, அண்ணா வந்து என்னையை பார்க்கலைன்னா நான் போய் பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிற அந்த ஐடியாலஜிக்கல் அல்லது வந்து கொள்கை ரீதியான முரண்பாடு அப்படின்றதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து வெறும் வருஷம். நான் 1949 பிரிந்து வந்தார், ரெண்டு பேரும் எதிர்த்தார்கள், அரசியல் ரீதியாக உதயசூரியனுக்கு எதிராக அவர் இருந்தார், இவர் காமராஜர் பக்கம் இருந்தார்னு ரொம்ப ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா அது வந்து பிளவு மாதிரி தான் தெரியும். ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா, அதுதான் நான் சொன்னேன், இண்டிவிஜுவல்ஸோடைய ஹிஸ்ட்ரியில் நீங்கள் உள்ளே நுழைஞ்சு பார்த்தீங்கன்னா அது இருக்காது. இப்போ 49 திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் உதயமாயிருச்சு. ஆனால் 53, 54 காலகட்டத்தில் வந்த முரசொலியில் மலர்கள்ல எல்லாம் வந்து பெரியார் படம் இருக்குது, போட்டிருக்கக்கூடாதுல்ல. முரசொலி இப்போ இருக்கிற முரசொலியில் ஜெயலலிதா படம் வந்தால் எப்படி இருக்கும்? அது மாதிரி தானே. அப்போ எப்படி வந்து அது வந்து பெரியாரை வந்து அவங்க துணைக்கு வச்சுருக்க முடியும்? அதே மாதிரி தான் அந்த திராவிடர் கழகம் பிரிஞ்ச ஒரு வருஷத்தில் வந்து பெரியாரும் அண்ணாவும் வந்து திருச்சியில் தனித்தனி ஒரே சிறையில் தனி அறையில் இருக்காங்க. இவர் போய் வந்து பெரியார் கூப்பிட்டு விட்றாரு, 6 பிஸ்கட்டுகள்னு நினைக்கிறேன். பெரியார் வந்து அண்ணாவுக்கு வந்து பிஸ்கட் கொடுத்து அனுப்புகிறாரு. இவர் கொண்டு கொடுத்து அவர் பெரியாரும் அண்ணாவும் சாப்பிட்றாரு. அதுக்கு பிறகு வந்து நான் போய் பார்த்துட்டேன்னா வந்து ஐயையோ இந்த கட்சி ஆரம்பித்ததே வேஸ்ட் ஆகிடும், நான் போனேன்னா அவர் கூட அப்படியே சேர்ந்தே போயிடுவேன், அதனால் வந்து நான் அவரை வந்து போய் பார்க்கல, அவர் நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி அண்ணா எழுதியிருக்கார். அப்போ இது என்ன பிளவுன்னு சொல்லுவீங்க?
அன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே வந்து பெரியார் வந்து பொன்மொழிகள் புத்தகத்துக்காகவும் அண்ணா வந்து ஆரியமாயை புத்தகத்துக்காகவும் ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டு உள்ளே இருக்கிற நாள் அது. ரெண்டு பேருமே ஒரே நாள் தான் ஜெயிலேருந்து வெளில வராங்க. அப்போ பெரியார் பெரிய ஆள், அவரை கூப்பிட்றதுக்கு மட்டும்தான் கார் வருது. அண்ணா வந்து அவ்வளோ தலைவர் ஆகலை, அவரை கூப்பிட்றதுக்கு கார் வரல, ஆள் வரல. பெரியாரோட காரில் தான் வந்து அண்ணா ஏறி போகிறாரு. பெரியார் போய் இறங்கிட்டு அண்ணாவை கொண்டு போய் விடுறதுக்காக அந்த கார் போகுது. இதை எப்படி நீங்கள் பிளவுன்னு எடுத்துப்பீங்க? மணியம்மையின் திருமணம் எப்படி ஒரு ஏற்பாடோ அதை போல் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது உருவானதும் ஒரு ஏற்பாடு தான். இதே பெரியார் திடலில் பேராசிரியர் அன்பழகன் 1980 பேசும்போது சொன்னார், நாங்கள் திட்டமிட்டு பேசி வைத்து கொண்டு தான் வெளியேறினோம், அரசியலில் இறங்குவதற்காகத்தான் வெளியேறினோம், நாங்கள் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று பேராசிரியர் சொன்னார். எனவே அரசியல் இயக்கத்தில் பெரியாருக்கும் அண்ணாவுக்குமான பிளவு என்பதை ஒரு மிகப்பெரிய கட்சியின் பிளவாக நாம் வந்து பார்க்க முடியாது. இந்த மாதிரியான உள்ள ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நிகழ்ச்சிகள் நிறைய இருக்குது. இந்த அடிப்படையில் தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதுதான் நீங்கள் ரொம்ப ஹிஸ்டாரிக்கலாக உள்ளே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் வந்து இது வந்து உண்மையான இந்த பிளவுக்கான காரணம் என்ன அப்படின்றது தெரியும். அண்ணாவுக்கும் சம்பத்துக்குமான பிரச்சனைகளை கூட அண்ணா வந்து ரொம்ப பெருந்தன்மையாக தான் சொன்னார். என்னுடைய தம்பி சம்பத் தங்க கடுக்கன் போல எனக்கு காதில் வலி வந்து விட்டது, கடுக்கனை கலத்தி வைத்திருக்கிறேன், அதை எப்போது வேண்டுமானாலும் நான் எடுத்து மாட்டிக்கொள்வேன் என்று அண்ணா எழுதியிருக்கார். அது மாதிரி தான் அது பிற்காலத்து பிளவுகளை வந்து நாம் இதோட வந்து சேர்த்து பார்க்க முடியாது.